சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்ல இருந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தியை வந்து உள்ளே சேர்த்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பும்ரா அவர்கள் வந்து இன்ஜுரினால அவருக்கு பதிலாக ராணா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு சேஞ்சை பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான T20யில் பார்த்தீங்கன்னா 14 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி இருப்பார் வருண் சக்கரவர்த்தி. ஸோ அவரை வந்து உள்ளே கொண்டு வர பிளானில் தான் இருந்தாங்க. பட் யாருக்கு பதிலாங்கிறது தெரியாமல் இருந்தது. எல்லாரும் வாஷிங்டன் சுந்தர் தான் எல்லாரும் நினச்சாங்க. பட் இப்போ வந்து ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு அந்த இடத்துல வந்து வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஜெய்ஸ்வாலுக்கு அன்ஃபேர் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் நல்ல கிரிக்கெட்டர், வளர்ந்தும் வரும் கிரிக்கெட்டர். பட் இன்னும் சான்ஸுக்காக வெயிட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். இவங்க ஏன் இப்படி யோசிச்சிருப்பாங்கன்னா, வாஷிங்டன் சுந்தர் ஒரு ஆல்ரவுண்டர், பட் ஜெய்ஸ்வால் வந்து ஒரு ஓப்பனர் தான். பட் பேக்கப் ஓப்பனிங் ஆப்ஷன் நம்மகிட்ட KL ராகுல் இருக்கிறாரு. ஸோ அந்த இதை மனசில் வச்சுட்டு இந்த சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க.